இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் எப்பவுமே பார்த்திங்கன்னா ரொம்பவும் சுறுசுறுப்பாகவும் ரொம்பவும் டேலண்டாகவும் இருக்கக்கூடியவங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ராசி என்பதனால எல்லா இடத்துலையும் எப்படி பேசணும், எப்படி பழகணும் அப்படிங்கிறத அறிந்து வைத்திருக்கக்கூடியவங்களாக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. தன்னை நம்பி யாராவது வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்காக எல்லா விஷயத்தையும் செய்யக்கூடியவங்க. அவங்களுக்கு நல்ல முன்னேற்றத்துக்கு வரணும், அவங்களுக்காக நிறைய விஷயங்களை இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் செய்வாங்க. என்ன ஒரு சில டைம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கோபமாக பேசுவாங்க. மற்றபடி இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் ரொம்ப சிறப்பானவங்க அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இவங்களுக்கு ஒரு விதமான பயம், ஒரு விதமான சந்தேகம், கொஞ்சம் முரட்டுத்தனம் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். பகை பாராட்டுவதிலையும் உச்சத்துக்கே சென்றுவாங்க. அதே மாதிரி நட்பு பாராட்டுறதுலையும் இவங்களை அடிச்சிக்கவே முடியாது. ஒரு சிலர்கிட்ட பழகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் லேட்டாக தான் பழகுவாங்க. அவங்கள பற்றி பல கோணங்களில் ஆராய்ச்சி பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து அவங்கக்கிட்ட பழகவே ஆரம்பிப்பாங்க. டக்குன்னு போய் பழக மாட்டாங்க. கொஞ்சம் நேரம் பிடிக்கும் இவங்க பழகிறதுக்கு. சரி, இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா, வருகின்ற நாட்களில் உங்களுடைய கிரகநிலை அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது விருச்சிக ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. விருச்சிக ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப சிறப்பான நாட்களாகவும் நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாகவும் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அந்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நீங்கள் ஒரு உயர்ந்த பதவி இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். நீங்கள் அந்த உயர்ந்த பதவியை அடையிறதுக்கு 4 பேர் வந்து உங்களுக்கு நீங்கள் தகுதி உள்ளவங்க அப்படின்னு வந்து உங்களை பாராட்டுவாங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் மற்றவங்களுடைய பாராட்டு உங்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தலகணம் வந்து எப்பவுமே உங்களுக்கு அதிகம் இருக்காது. ஆனால் இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா கொஞ்சம் தலகணமாக பேசுகிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் எட்டி பார்க்காம நீங்கள் வச்சுக்கிறது ரொம்பவும் நல்லது. கொஞ்சம் பணிவாக நடந்துக்கோங்க. உயர்ந்த பொறுப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். கையில் இருக்கிற பொருள் கூட கரையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மற்றபடி இந்த வாரம் ரொம்ப அருமையான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பணியில் கொஞ்சம் அடக்கமாக இருக்கணும். அடக்கம் இல்லை அப்படின்னா மேலதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் துணிவாக பேசுனீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் பணிவு ரொம்ப முக்கியம். அதனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பணிவாக நடந்துக்கோங்க. நீங்கள் நினைத்த காரியம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்கும். வீட்டில் உறவினர்கள் வருகையால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உறவுங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் பணிவாக பேசுங்க. கொஞ்சம் அதிகாரமாக பேசுனீங்க அப்படின்னா சண்டை சச்சரவுகள் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. வாங்கிய கடனை அடைக்கிறதுக்காக புதிதாக ஏதாவது ஒரு வேலையோ ஒரு எக்ஸ்ட்ரா வருமானத்திற்கான ஒரு வழியை இந்த காலகட்டத்தில் தேடுவீங்க. ஓரளவுக்கு வருமானமும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இல்லை என்றால் அதுவும் சில சங்கடங்களை உண்டு பண்ணிடும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்ட்ரா வருமானத்தை நீங்கள் தேடினீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கும். கூடுதலாக கொஞ்சம் உழைப்பை போடுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் விலை உயர்ந்த பொருளெல்லாம் இந்த காலகட்டத்தில் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்களுக்கு தோணும். அதனால் விலை உயர்ந்த பொருளை வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கிரக அமைப்புகள் அந்த மாதிரி இருக்குது. நிறைய விலை உயர்ந்த பொருளை வாங்கிட்டு அதுக்கப்புறம் கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதனால் விலை உயர்ந்த பொருள்கள் ஏதாவது வாங்குற மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் யோசித்து வாங்குங்க. மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாங்குறது நல்லது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் அதிகமாக ஏதாவது முதலீடு போடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக போடுங்க. மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. ஒரு தொழிலே செய்கிறீங்கன்னா கூட அந்த தொழில் ரிலேட்டடாக யார் இருக்காங்களோ அவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து அதன் பிரகாரம் கொஞ்சம் செயல்படுறது நல்லது. அவசரம் காட்ட வேண்டாம், நிதானமாக இருக்கணும். பணிவு ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டத்தில் செலவை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கணும் அப்படின்னா தினமும் துர்க்கை அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக உங்களுக்கு அமையும். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்கள் துர்க்கை அம்மனை வழிபடுறது ரொம்பவும் சிறப்பு. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் துர்க்கை அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. விருச்சிக ராசியில் விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசி அதிபதி பாக்கியஸ்தானத்தில் நீச்சமடைந்துள்ள இந்த நாட்கள் உங்களுக்கு ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு செயல்லையும் கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிக்கணும். அவசரம் காட்டினீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள், செயலில் சின்ன சின்ன தடைகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் ஒவ்வொரு செயல்லையும் ஈடுபடும் போது கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. வியாபாரம் தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் கிடைக்கும். இதுவரை இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால ராகு சனியால் சின்ன சின்ன பாதகங்கள் அப்பப்போ ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்ன சின்ன நெருக்கடிகள் பிரச்சனைகள் அப்பப்போ வந்து உங்களை மனதை பாடாப்படுத்தும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு பாதிப்பு எதுவும் வராது. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். தாய்வழி உறவுகளால் ஏதாவது நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களை வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. குடும்பத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். வரவு அதிகரிக்கும். செலவுகளை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. அனாவசியமாக செலவு செய்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் அனாவசியமாக நிறைய செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் செலவுகளை குறைச்சிக்கிறது நல்லது. ஜீவ அதிபதி சூரியன் 7ஆம் இடத்துல இருக்கிறார். அதனால் ஒவ்வொரு இடத்துலையும் பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கோபம் கூடுதலாக வரும். அதனால் கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனியும் ராகும் உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகளை சங்கடத்தை குறைப்பாங்க. உடல் ஆரோக்கியத்தில் இந்த பிரச்சனையை கூட படிப்படியாக குறைப்பாங்க. குரு பகவானுடைய பார்வை 4ஆம் இடத்துல பதிகிறதுனால நெருக்கடிகள் இதுனா வரையிலும் சின்ன சின்ன கடன் பிரச்சனை, உறவுகளால் சின்ன சின்ன நெருக்கடிகள் இதெல்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மே 31க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் சாதகமாக இருக்கிறதுனால பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்துலேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். பிள்ளைகளால் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலருக்கு காதல் வயப்படக்கூடிய சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் இந்த அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். உறவுகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையும். அதே மாதிரி பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. எதிர்பாலினத்தவர்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்க மூலிமா சின்ன நன்மைகள் கிடைக்கும். இருந்தாலும் அவங்கக்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஜூன் 2 முதல் புதன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால புதிய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வண்டி வாகனம் வாங்குவதற்கான முயற்சியில் ஈடுபடுறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா நல்லா வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜூன் 2 முதல் பார்த்தீங்கன்னா புதன் ஆட்சியாக சஞ்சரிப்பதனால உங்களுடைய நீண்ட நாள் கனவு இந்த காலகட்டத்தில் நனவாகும். இழுபறியாக இருந்த வேலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வங்கியில் கூட பணம் கேட்டிருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வியாபாரிகளுக்கும் சரி, கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கும் சரி, இந்த காலகட்டத்தில் ஒப்பந்தங்கள், புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு இடம், வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம் இருக்குது. புதிய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக அக்கறை செலுத்தி படிச்சிங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய நீண்ட நாள் கனவு இந்த காலகட்டத்தில் நனவாகும்.
மே 31 வரை சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். ஜீவஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேதுவால் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தொழிலில் கொஞ்சம் அக்கறை செலுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். புதிய முதலீடு செய்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசித்து முதலீடு செய்கிறது நல்லது. அதே மாதிரி வேலை ரிலேட்டடாக மற்ற பிஸ்னஸ்மேன் இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது நல்லது. வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால அவருடைய பார்வை இருக்கிறதுனால வருகின்ற நாட்கள் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கு சொல்லலாம். ஏன்னா வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்துல சனி ராகு இருக்கிறதுனால பாதிப்பு கொஞ்சம் குறையும். ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்க லட்சுமி நரசிம்மரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். Thank you.